இத்தாலியில் பாசிச கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1919. முசோலினி பாசிஸ்டுகளின் மாபெரும் அணிவகுப்பு ஒன்றை ரோமாபுரியை நோக்கி நடத்திய ஆண்டு 1922 அக்டோபர். 1924இல் இத்தாலியில் நடந்த தேர்தலில் பாசிஸ்டுகளுக்கு எத்தனை விழுக்காடு வாக்கு பதிவானது என்றால் 65% விழுக்காடு பதிவானது. இத்தாலியில் சோசியலிஸ்டுகளின் தலைவராக இருந்தவர் மாட்டியோட்டி. இரண்டாம் டியூஸ் என்னும் பட்டத்தை முசோலினி சூட்டிக்கொண்ட ஆண்டு 1926. லாட்ரன் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு 1929. பன்னாட்டு சங்கம் சீர்குலைந்த ஆண்டு 1935. முசோலினி எத்தியோப்பியாவின் மீது படையெடுத்த ஆண்டு 1935. ஜெர்மனி ஒரு குடியரசாக இருந்த ஆண்டுகள் 1918, 1933. 1919இல் நாசிசம் தொடங்கியது ஜெர்மனியில். நாசிச கட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1919. ஹிட்லர் முதல் உலகப் போரின் மீது எந்த படையில் பணியாற்றினார் என்றால் பவேரியா படையில். ஹிட்லர் பவேரியாவில் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சித்து சிறையில் அடைக்கப்பட்ட ஆண்டு 1923. எனது போராட்டம் மெயின் காம்ப் என்ற தலைப்பில் தனது சுயசரிதை எழுதியவர் ஹிட்லர். 1933இல் ஹிட்லரை சான்சலராக பதவியில் அமர்த்தும்படி குடியரசுத் தலைவர் வானி ஹிண்டன்பர்க்கை தொழிலதிபர்களும் வங்கியாளர்களும் வற்புறுத்தினர். மூன்றாவது ரைக் குடியரசு என்றழைக்கப்பட்ட ஹிட்லரின் நாஜி அரசு முதல் உலகப் போருக்கு பின்னர் ஜெர்மனியில் நிறுவப்பட்டிருந்த பாராளுமன்ற ஜனநாயக அரசை முடிவுக்கு கொண்டு வந்தது. சமூக ஜனநாயக கட்சியானது ஜெர்மன் பொது தொழிலாளர் கழகம் என்ற பெயரில் லிப்சிக் நகரத்தில் நிறுவப்பட்ட ஆண்டு 1863. ஜெர்மனியின் லிப்சிக் நகரத்தில் பொது தொழிலாளர் கழகத்தை நிறுவியவர் பெர்னினட் லாசல்வி. ஹிட்லரை எதிர்த்த கட்சி என்ற பெயருடன் வெய்மர் காலத்திலிருந்து செயல்பட்ட ஒரே கட்சி சமூக ஜனநாயக கட்சி. ஹிட்லருக்கு அடுத்த நிலையில் இரண்டாம் நிலை தளபதியாக செயல்பட்டவர் ஹைட்ரிச் ஹிம்லர். வியட்நாம் தேசிய கட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1927. ஹோசிமின் பிறந்த ஆண்டு 1890. ஹோசிமின் தனது எத்தனாவது வயதில் ஐரோப்பா சென்றார் என்றால் பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1921. ஹோசிமின் புரட்சிகர இளைஞர் இயக்கம் என்ற அமைப்பை நிறுவிய ஆண்டு 1925. ஹோசிமின் வியட்நாம் விடுதலை சங்கம் அல்லது வியட்மின் எனும் அமைப்பை நிறுவிய ஆண்டு 1941 ஜனவரி. இந்தியாவில் சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1905. இந்தியாவில் இரட்டையாட்சி முறையை அறிமுகம் செய்த சட்டம் 1919 இந்திய அரசு சட்டம். ஒட்டாவா பொருளாதார உச்சிமாநாடு நடைபெற்ற ஆண்டு 1932. போயர்கள் போர் நடைபெற்ற ஆண்டு 1899 to 1902.
1899 to 1902. England பாராளுமன்றத்தில் தென்னாப்பிரிக்க சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1909. தென்னாப்பிரிக்க ஒன்றியம் உதயமான ஆண்டு 1910. தென்னாப்பிரிக்காவின் இன ஒதுக்கல் கொள்கையின் மூளையாக செயல்பட்டவர் வெர்வோர்டு. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு 1912. நெல்சன் மண்டேலா சிறையில் இருந்த ஆண்டுகள் 27 ஆண்டுகள். நெல்சன் மண்டேலா விடுதலை செய்யப்பட்ட ஆண்டு 1990. தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பின குடியரசுத் தலைவர் நெல்சன் மண்டேலா. மெக்சிகோவிலிருந்து வந்த அஸ்டெக்குகள் டொனட்சிட்லான் எனும் தலைநகரை நிறுவிய நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டு. இன்கா பேரரசின் மீது படையெடுத்த ஸ்பானியர் பிரான்சிஸ்கோ பிசாரோ. விடுதலை வீரர், தலை தகர்ப்பாளர் என அறியப்பட்டவர் சைமன் பொலிவர். இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கை செய்து கொண்டது? போப்புடன். யாருடைய ஆக்கிரமிப்போடு மெக்சிகோ நகரம் நிலைகுலைந்து போயிற்று? ஹெர்மன் கோட்ஸ். பெரு நாட்டை யார் தங்களுடைய பகுதியில் ஒன்றாக ஆக்கிரமித்து கொண்டனர்? ஸ்பானியர். லத்தீன் அமெரிக்காவுடன் நல்ல அண்டை வீட்டுக்காரன் என்னும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் ரூஸ்வெல்ட். உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தை விரும்பவில்லை என்றால் லத்தீன் அமெரிக்கா. தென்னாப்பிரிக்காவின் இன ஒதுக்கல் கொள்கையின் மூளையாக செயல்பட்டவர் வெர்வோர்டு. தென்னாப்பிரிக்காவின் விடுதலையை துரிதப்படுத்தியது நெப்போலியனின் படையெடுப்புகள். லத்தீன் அமெரிக்க விவகாரங்களில் அமெரிக்காவின் தலையீட்டை நியாயப்படுத்துவதற்காக மன்றோ தலைமையில் திருத்தம் கொண்டு வந்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் ரூஸ்வெல்ட். நாசிச கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமை ஏற்றவர் ஜோசப் கோயபெல்ஸ். வியட்நாம் தேசியவாதிகள் கட்சி 1927இல் நிறுவப்பட்டது. நாசிச ஜெர்மனியின் ரகசிய காவல்படை கெஸ்டபோ. தென்னாப்பிரிக்காவின் ஒன்றியம் 1910ஆம் ஆண்டு மே மாதம் உருவாக்கப்பட்டது. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் தலைவரான நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆஸ்டெக்குகள் ஒரு இராணுவ நாடாகும். போயர்கள் ஆப்பிரிக்க நேர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர்.